கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இயேசு சீடர்களுக்கு கால்களையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே சொல்லிட்டாரு, உங்களில் ஒருவன் என்ன காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலக்கம் அடைகிறார், கூட இருக்கிறவங்க காட்டி கொடுக்க போகிறாங்களேன்னு. ஆனால் அடுத்த நிமிடம் ரொம்ப சைலண்டாக எல்லா சீடர்களும் ஒருத்தர் ஒருத்தராக பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா இயேசு அடுத்த நிமிடம் பெயரை சொல்லுவார்னா அவர் ரொம்ப டீசெண்டுங்க, அவர் சொல்லலை. யூதாஸ் காரியத்தை தான் காட்டி கொடுத்தான். ஆனால் இயேசு யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுக்கவில்லை. அவ்வளோ நல்லவருங்க இயேசு. இந்த யூதாஸ் காரியத்துக்கு அந்த மரமண்டைக்கு அப்போ கூட அறிவு வரல. நம்மளை காட்டி கொடுக்கலையே, அப்போ கூட பேர் சொல்லலையே மீட்டிங்கில் வச்சு. அவருக்கு தெரியுது, ஆனால் கூட அவர் என் பேரை சொல்லலையே, என்னை காப்பாற்றிருக்காரே, அப்பமாவது நம்ம அறிவு வளர்ந்து கொஞ்சம் மனம் மாறுவோன்னு அந்த எண்ணமே இல்லை. அப்போ இவர் பேர் சொல்லாதனால நம்ம பேதுரு கேட்டாங்க, யோவான் கிட்ட கேட்க சொன்னாங்க. யோவான் நான் நினைக்கிறேன் ரொம்ப சின்ன பையனாக இருப்பான்னு நினைக்கிறேன், ஒரு டீனேஜர் அது மாதிரி இருந்திருப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இயேசு 33, 33 ஏஜ் இல்லை அவருக்கு. அப்போ இவன் எப்பவுமே அவரை சார்ந்து அவருடைய மேலே சாய்ந்து தான் உட்காந்துருக்கான், அன்பாக இருந்திருக்கான். அப்போ நான் நினைக்கிறேன் அவன் ரொம்ப சின்ன பையனாக இருந்திருப்பான். எல்லா சீடர்களையும் அவன் ஒரு குட்டியாக இருந்திருப்பான். இயேசுவுக்கு அதனால தான் அந்த அன்பு அதிகமாக இருந்திருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். யோவான் கேட்டவுடனே சொல்கிறாரு, நான் யாருக்கு இந்த அப்பத்தை பிச்சு கொடுக்குறனோ அவன் தான் அப்படின்னோடனே கண்ணு முன்னாடி தான் கொடுக்குறாரு. யோவான் தலையில் ஏறலை. கொடுத்துட்டு என்ன சொன்னார்னா, செய்ய வேண்டியதை சீக்கிரமாக செய்யணுன்னே. என்ன நினச்சாங்கன்னா இந்த சீடர்கள் அத்தனை பேரும் யோவானையும் சேர்த்து தான் என்ன நினச்சான், ஓகே கையில் அவன் மணி பர்ஸ் வச்சுருக்கான், பணப்பை இருக்குது, ஃபெஸ்டிவலுக்கு தேவையானதை வாங்க சொல்கிறாரு, செய்கிறதை சீக்கிரமாக செய்யின்னு சொல்கிறாரு. அப்படி தான் நினச்சான். எல்லாரும் நினச்சாங்க அப்படி, சீடர்கள் எல்லாருமே. அதனால தப்பிச்சிட்டான் யூதாஸ் காரியோத்து. அன்னைக்கு மட்டும் இயேசு மட்டும் காட்டி கொடுத்தாருன்னா அங்கேயே வெட்டியிருப்பாங்க மற்ற 11 சீடர்களும். இயேசு காப்பாற்றி விட்டார், சரி போ ஓடு அப்படின்னு. இயேசு காப்பாற்றி விட்டு என்ன பிரயோஜனம், அங்கே போய் தற்கொலை பண்ணி தான் செத்தான். அதாவது இயேசு முடிஞ்ச அளவு காப்பாற்றுவார், அதுக்கு மேலே அவன் பாவம் செய்தான் அவனுடைய விதி, நரகத்துக்கு தான் போகணுன்னா அவன் என்ன செய்ய முடியும்? இயேசு பிடிச்சி வைக்க முடியல. நம்ம சீமோன் அப்படி வளர்த்துருக்காரு அவங்க பையனை. உங்கள் பசங்களை ஒழுங்காக வளருங்க, வளர்த்து ஒழுங்காக வைங்க, பிள்ளைங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிங்க. இயேசு அந்த அப்பத்தை கொடுக்கும்போது பிசாசு உள்ளே நுழைஞ்சிட்டான். பிசாசு ஃபஸ்ட்டு தூண்டி தூண்டி விட்டுட்டு இருந்தான், தூண்டி தூண்டி விட்டுட்டே இருந்தான். ஏய் இதை செய், ஏய் அதை செய், யூதாஸ் காரியோத்து, ஏய் இதை செய் அதை செய் அப்படின்னு தூண்டி விட்டான் பக்கத்தில் நின்று. அதுக்கப்புறம் இயேசு அந்த அப்பத்தை கொடுத்துட்டோன்னே உள்ளேயே புகுந்துட்டான். உள்ளே புகுற அளவுக்கு பெரிய ஓட்டை இருந்துச்சு யூதாஸ் காரியோத்துக்கிட்ட.
உங்களுடைய சின்ன சின்ன விஷயத்துலேயே நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. பிசாசு உள்ளே வந்துட்டோன்னே கேட்கவா வேணும், உடனே இயேசுவை விட்டு கூட்டிகிட்டு போனான் பார்த்தீங்களா, அடுத்த நாளே சாவடிச்சிட்டான். அதான் பிசாசு. நம்ம இயேசுக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் பாதுகாப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இயேசு கூட இருக்கிறீங்களா, பத்திரமா வச்சுப்பாரு. அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அந்த பிள்ளை நல்லா தான் இருந்துச்சு, யூதாஸ் காரியோத்து. அடுத்த நாளைக்கே அவன் சாவடிச்சிட்டானே பிசாசு. யூதாஸ் காரியோத்து இப்போ நரகத்தில் இருந்து பாதாளத்தில் இருந்து கவலைப்படுவான், இயேசு என்னை எவ்வளோ நல்லா வச்சுக்கிட்டாரு, இந்த பிசாசு என்னை கூட்டிகிட்டு போய் அடுத்த நாளே என்னை தற்கொலை பண்ண வச்சு சாவடிச்சிருச்சே. இப்போ கூட புலம்பிகிட்டு இருப்பான், நரகத்தில் கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருப்பான். கவனமாக இருங்க, இயேசுவை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, சரிங்களாங்க? பிசாசு தூண்டி விடுறதெல்லாம் செய்திடாதீங்க, ஓகேங்களா? அப்புறம் பேதுரு வந்து இதை மாதிரி நம்மள ஒருத்தன் காட்டி கொடுப்பானா அப்படின்னு அது வேற போயிட்டுருக்குல்ல. அப்போ வந்து எல்லாருமே ஏசு என்ன சொல்லுவார் அப்படின்னு காத்துட்ருந்தாங்க. அப்போ ஏசு என்ன சொன்னாங்கன்னா, நான் போகிற இடத்துக்கு நீங்கள் இனிமேல் வர முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே 11 சீடர்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. இவ்வளோ நாள் அவர் தான் சம்பளம்லாம் கொடுத்து சாப்பாடெலாம் போட்டு வீடுலாம் எங்கெல்லாம் தங்க வைக்கிறோமோ தங்க வச்சார். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு வந்தாங்க, அவங்கவுங்க தொழிலை விட்டுட்டு வந்தாங்க. நான் போகிற இடத்துக்கு நீங்கள் இனிமேல் வர முடியாதுன்னொன்னே எல்லாருக்கும் மனசு கலக்கம் வந்துருச்சு. என்னடா இது, நம்ம பாஸ் இப்படி சொல்கிறாரே, நம்மளோட எல்லாம் போச்சா, அவ்வளோதானா எதிர்காலம் அப்படின்னு எல்லாம் சீமோன் பேதுரு சொல்கிறாங்க, இல்லை நான் வர முடியும், என்னால் நான் வருவேன் அப்படின்றாங்க. ஆனால் ஏசு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இப்போ வர முடியாது, ஆனால் நீ பின்னாடி வருவ, நான் போகிற இடத்துக்கு நீ பின்னாடி உன்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சீடர்களும் கலங்கி நின்றாங்க. 11 சீடர்களும் கலங்கி தான் நின்றுட்டு இருந்தாங்க அன்னைக்கு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு அடுத்த அதிகாரம் பார்க்கலாம்.